ஜனநாயகத்தை ஆளுநர் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை இருப்பதாக அதிமுக பொதுச் செயலாளர் வி.கே. சசிகலா தெரிவித்துள்ளார். சென்னை போயஸ் தோட்ட இல்லத்தில் கட்சி நிர்வாகிகளிடையே வி.கே. சசிகலா உரையாற்றினார். அப்போது ஜனநாயகத்தை ஆளுநர் காப்பாற்றுவார் என்ற நம்பிக்கை தனக்கு உள்ளதாகவும் நம்பிக்கையுடன் செயல்படுவோம் எனவும் அவர் கூறினார். அதிமுகவிற்கு தோல்வி என்பதே இல்லை என தெரிவித்த வி.கே. சசிகலா தொண்டர்களின் ஒத்துழைப்புடன் கட்சி மென்மேலும் வளரும் என குறிப்பிட்டார்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை அனைவரோட ஒத்துழைப்போடும் இந்த இயக்கம் மென்மேலும் வளரும். அதனால் நம்ம எதற்கும் கவலைப்பட வேண்டாம். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தையும் ஜனநாயகத்தையும் ஆளுநர் அவர்கள் காப்பார் என்று நம்புகிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம்.
இதனிடையே கூவத்தூரில் தங்கியுள்ள அதிமுக எம்எல்ஏக்களுடன் வீடியோ கான்பரன்ஸ் மூலம் வி.கே. சசிகலா ஆலோசனை நடத்தினார்.